ஆறு பேருக்கு மட்டும் அவார்டு கொடுத்து அழகு பார்த்த பிக் பாஸ் யார் யாருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த சீசனில் களமிறங்கின போட்டியாளர்கள் எல்லாருமே ரொம்பவே ஸ்பெஷல் தான். டாஸ்க்குன்னு சொல்லி வரும்போது டாஸ்கில் கவனம் செலுத்துறது, ஒருத்தவங்கள ஒருத்தவங்க மோட்டிவேட் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி மொத்த போட்டியாளர்களும் சேர்ந்து இந்த சீசனை ரொம்பவே அழகான சீசனாக மாற்றிட்டாங்க. இந்த சீசனில் களமிறங்கின போட்டியாளர்கள் ஒவ்வொருத்தவங்க கிட்டேயுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தனித்திறமை இருந்துச்சு. அவங்க இந்த விளையாட்டை விளையாடின விதம் ரசிகர்கள் பலருமே தங்களோட பொருத்தி பார்த்துக்கிட்டாங்க. ஸோ இந்த சீசன் முடிய முடிய போட்டியாளர்கள் வெளியேற வெளியேற கண்ணீர் சிந்தின ரசிகர்கள் ஏராளம். அதுவும் ஜாக்லின் வெளியேறதுனால ரசிகை ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா லோ பிபி ஆகி ஹாஸ்பிட்டலில் கூட அனுமதிக்கப்பட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு இந்த சீசனோடையும் போட்டியாளர்களோடையும் ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா அவங்கள ரொம்பவே கனெக்ட் பண்ணிக்கிட்டாங்க. இப்படியான நிலையில தான் போட்டியாளர்களில் ஆறு பேருக்கு மட்டும் பிக் பாஸ் தரப்புலேருந்து அவார்ட்ஸ் கொடுக்கப்பட்டிருக்குது. அதில் கேப்டன் ஆஃப் the season அப்படிங்கிற மாதிரியான அவார்டை பார்த்தீங்கன்னா போட்டியாளர்கள் தீபக்குக்கு வந்துட்டு கொடுத்துருக்குறாங்க. அண்ட் இது மட்டும் இல்லாமல் அவர் வெளியேறும்போது இந்த சீசன் மட்டும் இல்லை, இதுவரையிலான எல்லா சீசன்கள்லையுமே தீபக் தான் சிறந்த கேப்டன் அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் பார்த்தீங்கன்னா அவருடைய வாயினாலேயே பாராட்டியிருந்தார். அதே போல் ஆனந்தி வெளியேறும்போது ரசிகர்கள் பலருக்குமே அதிர்ச்சி தான். ஆனால் அவங்க இந்த வீட்டுக்குள்ளே இருந்த வரைக்குமே ரொம்பவே தெளிவான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தினாங்க. குறிப்பாக எங்கே பேசணும் எங்கே பேசக்கூடாது அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருந்துச்சு. அதனால் அவங்களுக்கு மாஸ்டர் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அப்படிங்கிற மாதிரியான அவார்டு பார்த்தீங்கன்னா வழங்கப்பட்டுச்சு. அண்ட் வைல்ட் கார்டு மூலியமாக உள்ளே போன ராணவ் தான் எந்த இடத்துல எல்லாம் தன்னால் அட்டென்ஷன் க்ரியேட் பண்ண முடியுமோ அதை ரொம்பவே சிறப்பாக பண்ணியிருக்கிறாரு. ஸோ அவருக்கு பார்த்தீங்கன்னா அட்டென்ஷன் சீக்கர் அப்படிங்கிற மாதிரியான அவார்ட் பார்த்தீங்கன்னா வழங்கப்பட்டிருக்குது. களம் இறங்குனதுலேருந்தே தான் கலந்து கொள்கிற டாஸ்கில் சிறப்பாக விளையாடினவர் அண்ட் டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்லையும் அட்டகாசமாக விளையாடினவர் ரயான் தான். ஸோ இவருக்கு பார்த்தீங்கன்னா டாஸ்க் பீஸ்ட் அப்படிங்கிற அவார்ட் பார்த்தீங்கன்னா வழங்கப்பட்டிருக்குது. அதே போல் சிறப்பான போட்டியாளராக மட்டும் இல்லாமல் தகுதியான போட்டியாளராகவும் இருந்தவங்க தான் மஞ்சரி. ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கேம் சேஞ்சர் அப்படிங்கிற மாதிரியான அவார்டு வந்துட்டு வழங்கப்பட்டிருக்குது. அதே போல் பதினைந்து வாரங்களுமே நாமினேட் பண்ணப்பட்டு இறுதி வரைக்குமே மக்களோட அன்பை பெற்ற ஜாக்லினுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்ட்ராங் அப்படிங்கிற மாதிரியான அவார்டு பார்த்தீங்கன்னா வழங்கப்பட்டிருக்குது. இது ரசிகர்கள் மத்தியில் வரவேற்பையும் பயங்கரமாக பெற்றிருக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்.